அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுத் என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஹப்ப லில்லாஹி வ அபகல லில்லாஹி வ அஅதா லில்லாஹி வ மனஅ லில்லாஹி ஃபகத் இஸ்தக்மலல் ஈமான். நான்கு விஷயங்கள், நான்கு காரியங்கள். இந்த நான்கு காரியங்களையும் ஒருவர் அல்லாவிற்காக வேண்டி செய்வாரேயானால் அவருடைய ஈமான், இறை நம்பிக்கை பரிபூரணமானதாக ஆகிவிட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஒன்று என்ன தெரியுமா? மன் அஹப்ப லில்லா, அல்லாவிற்காக வேண்டி ஒருவரை ஒன்றை பிரியப்படுவது. அல்லாவிற்காக பிரியப்படுவதுனா என்ன அர்த்தம்? ஒருத்தர் மற்றவரை பிரியப்படுகின்றார். யாருக்காக? அவரை மீது பிரியம் வைத்தால் பணம் கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும், உல்லாசமாக வாழலாம், அவர் செல்லும் இடத்திற்கெல்லாம் நாமும் செல்லலாம் என்பதற்காகவா? கிடையாது. அவர் அஞ்சு நேரம் தொழுகிறாரு, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழ்றாரு, ஹலால மட்டும் செய்கிறாரு, ஹராம செய்யறதில்லை, இஸ்லாத்திற்கு மாற்றமான எந்த ஒரு காரியத்தையும் அவர் செய்வதில்லை, ஏழையாகத்தான் இருக்கிறார், ஆனால் அல்லாவை பயந்து வாழ்கிறார், எனவே அவரை நான் நேசிக்கிறேன். இதான் அல்லாவிற்காக நேசித்தல். இவரோட நம்ம போனா வாய்க்கு ருசியா சாப்பாடு கிடைக்கும், உல்லாசமான வாழ்க்கையை வாழலாம், நாலு இடங்களுக்கு நாம போகலாம், காசு சம்பாதிக்கலாம் என்பதற்காக அல்ல. இவரோட நம்ம ஏன் நெருக்கமா இருக்கிறோம் அப்படின்னா, அவர் அல்லாவை முழுமையாக நம்பி வாழ்கிறார். இதான் அஹப்பலில்லா என்பது பொருள். அபகல லில்லானா என்ன அர்த்தம்? அல்லாவிற்காக வேண்டி ஒருவரை வெறுத்து வாழுதல். இவர் அஞ்சு நேரம் தொழுகிறது இல்லை, அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான வாழ்க்கை, மது குடிக்கிறாரு, வட்டியை சாப்பிட்றாரு, விபச்சாரம் பண்றாரு, பொய் சொல்றாரு, புறம் பேசுறாரு, கோல் மூட்டுறாரு, எனவே இவரோடு நான் சேர மாட்டேன். இது வந்து அவர் அல்லாவிற்காக வேண்டி அவரை நாம் வெறுத்தல். மூன்றாவது ரசூல்லா சொன்னாங்க, ஒரு மதரசா கட்டுவதற்காக, ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதற்காக, ஏழைகளின் மருத்துவ வசதிக்காக அல்லாஹ் தந்த செல்வத்தை ஒருவர் வாரி வாரி வழங்குகிறார், அல்லாவிற்காக கொடுக்கிறார்.
இவரும் ஈமானை பரிபூரணமாக்கி விட்டார். நான்காவதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மனஅலில்லா, அல்லாவிற்காக வேண்டி கொடுக்க மறுத்தல், தடுத்தல். இவருக்கு ரூபா கொடுத்தா மதுபான கடையில போய் மதுபானத்தை வாங்கி குடிப்பார். இவர் கையில பணத்தை கொடுத்தா கொலை செய்வார். இவர் கையில பணத்தை கொடுத்தா கஞ்சா வாங்கி அடிப்பார். இவர் கையில பணம் கொடுத்தா விபச்சாரம் செய்வார், தவறான காட்சிகளை பார்ப்பார். எனவே இவருக்கு நான் கொடுக்க மாட்டேன் என்று கொடுக்க மறுத்தால், அல்லாவிற்காக வேண்டி கொடுக்க மறுக்க வேண்டும். அவர் நம்மளுக்கு வேண்டாத ஆள் என்பதற்காக அல்ல. இவற்றை நாம பணம் கொடுத்தா அது தவறான வழியில செலவு செய்வாரு, மார்க்கத்திற்கு புறம்பான காரியத்திலே அதை செலவு செய்வார், எனவே இவருக்கு நான் கொடுக்க மாட்டேன் என்று ஒருவர் தடுத்து கொண்டால் இவரும் தன் ஈமானை பரிபூரணமாக்கி விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நான்கு விஷயங்கள். அஹப்பலில்லா, அல்லாவிற்காக வேண்டி ஒருவரை நேசிக்க வேண்டும். வ அபுகலலில்லா, அல்லாவிற்காக வேண்டி ஒருவரை வெறுத்து வாழ வேண்டும். வ அழ்த்தாலில்லா, அல்லாவிற்காக ஒருவருக்கு நாம் கொடுக்க வேண்டும். வ மனஅலில்லா, அல்லாவிற்காக வேண்டி ஒருவருக்கு கொடுப்பது கூடாது. கொடுத்தா கரிய காசை கரியாக்கிடுவாரு, நாசமாக்கிடுவாரு, எனவே அவருக்கு நான் கொடுக்க மாட்டேன் என்று யார் இந்த நான்கு காரியங்களை முழுமையாக பின்பற்றி வாழ்கிறாரோ இவர்தான் ஈமானை பரிபூரணமாக்கி கொண்டவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆக நல்ல காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்காக செய்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.